Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக முறைப்பாடு, மேலதிக தகவல்களை வழங்குமாறும் கோரிக்கை. வடக்கின் அபிவிருத்திக்கு தடை ஏற்படுத்தும் அனுர அரசு, Sri Lanka நாடாளுமன்றத்தில் ஆவேசம் வெளியிட்ட ஸ்ரீதரன். அனுர தரப்புக்கு ஆதரவு கரம் நீட்டும் கர்ச, போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைக்கு வரவேற்பு. பொருத்தமற்ற பாலியல் கல்வி மூலம் பிள்ளைகளை திசை திருப்பும் திட்டம், கர்தினால் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் மீது தாக்குதல் உறுதி, ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் தெரிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். டெலோ இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனால் மிரட்டப்பட்டு பின்னர் உயிரிழந்த நபர் தொடர்பில் மேலதிக தகவல்கள் இருந்தால் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு மக்கள் போராட்ட முன்னணியின் தீவிர செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீத்காந்த் கோரிக்கை விடுத்துள்ளார். மரணம் தொடர்பான விசாரணை செய்யுமாறு தன்னால் முறைப்பாட்டை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
டெலோ இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனினால் மிரட்டப்பட்டு பின்னர் உயிரிழந்த நபர் தொடர்பாக போலீசாருக்கு போதிய தகவல்கள் சென்று சேரவில்லை என மக்கள் போராட்ட முன்னணியின் தீவிர செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த நபர் தொடர்பாக மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள், உறவினர்கள் யாரும் இருந்தால் தன்னை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் கூறியுள்ளார். தகவல்களின் இரகசியம் பேணப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் அவரது குரல் பதிவு என கூறப்படும் தகவல் மற்றும் மிரட்டப்பட்ட காரணம், அதன் பின்னர் குறிப்பிட்ட நபரின் மர்ம மரணம் தொடர்பாக விசாரணை செய்யுமாறு தன்னால் முறைப்பாட்டை வழங்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பொருளாதார வர்த்தக மையமாக மாறிவிடும் என்ற நோக்கத்திலேயே அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்க அரசு பின்னடிப்பதாக Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு வளங்கள் நிறைந்த இடம் என்றும் Sri Lanka நாடாளுமன்றில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆனையிறவு உப்பளம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் அதனை அபிவிருத்தி செய்வதற்கான பல தேவைகள் உண்டு. ஆனால் அதனை செய்வதற்கு காசு எதுவும் ஒதுக்கப்படவில்லையே. மட்டக்களப்பிலே வாழைச்சேன காகித தொழிற்சாலை அப்படியே இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சீமெந்து தொழிற்சாலையிலே தாங்கள் எந்த மூலப்பொருட்களையும் எடுக்காமல் தாங்கள் மூலப்பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து நாங்கள் சீமெந்தை பெக்கெட் பண்ணுவதும் அந்த சீமெந்தை வெளியிலே விற்பனை செய்வதற்குமான காணியை உரித்தை ஒரு ஆய்வு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆய்வு அறக்கட்டளை நிறுவனம் என்ற முருகதாஸ் அவர்கள் தலைமையிலான ஒரு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆனால் இதுவரை அரசாங்கம் வழங்க தயாரில்லை. ஆனால் வெளியிலே நாங்கள் அபிவிருத்தி என்று பேசுகின்றீர்கள், நாங்கள் அபிவிருத்திக்கு முன்னுரிமை என்கிறீர்கள், புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகிறவர்களை வாருங்கள் என்கிறீர்கள். ஒரு வருடங்களுக்கு மேல் அவர்கள் அந்த விண்ணப்பத்தை செய்து ஒரு வருடங்களுக்கு மேல் வடக்கில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான மூலப்பொருள்களை கொண்ட இந்த சீமெந்து தொழிற்சாலையிலே பேக்கெட் பண்ணுவதற்கு அனுமதி இல்லை. குறிஞ்சாத்தீவு உப்பளம் ஓராண்டு கடந்திருக்கிறது, உங்களால் ஒரு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்க முடியவில்லை. ஆனார உப்பளத்தை அபிவிருத்தி செய்வதற்கு காசு ஒதுக்கப்படவில்லை. காங்கே பாலச்சேனை காகித தொழிற்சாலையை அபிவிருத்தி செய்வதற்கு உங்களிடம் கருத்துக்கள் இல்லை. அப்படியானால் என்ன உற்பத்தி, என்ன வேலை, யாருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? வெறுமனே உங்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினருடைய தேவைக்காக நீங்க மாம்பழமும் விலாப்பழமும் செய்கிற உற்பத்திகளை தான் அபிவிருத்தி என்று கருதுகிறீர்களா இந்த நாட்டில்? தயவு செய்து சிந்தியுங்கள். நாங்கள் அதான் கேட்டோம். காங்கேசந்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியா அதுக்கு முழுமையான காசை வழங்க தயாராக இருக்கிறது. அது கிராண்ட் உங்களுக்கு இனாமாக வழங்குகிறது இந்தியா. அந்த காசின் மூலம் அதனை அபிவிருத்தி செய்து இந்தியாவிலிருந்து கப்பல்கள் வந்து போவதில் இருந்து இந்திய பொருட்களும் சரி இலங்கை பொருட்களும் செல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று கேட்டோம். ஆனால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் துறைமுகம் அபிவிருத்தி அடைந்தால், கப்பல்கள் வந்து போனால் பொருள்கள் யாழ்ப்பாண மையத்தை கொண்ட ஒரு வர்த்தக மையமாக யாழ்ப்பாணம் மாறும். அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு. அதான் அடிப்படை.
anura kumara dissanayakவின் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நவம்பர் 21ஆம் தேதி நடத்தவுள்ள பேரணியில் முக்கிய எதிர்க்கட்சி ஒன்று பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது.
பேரணியில் பங்கேற்பதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி இந்த பேரணியில் பங்கேற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளதாக அந்த விசேட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Sri Lanka அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு தாம் ஆதரவளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த நடவடிக்கைகள் அரசியல் நோக்கங்களால் உந்தப்படக்கூடாதென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சீனி இறக்குமதி மோசடி, சர்ச்சைக்குரிய வகையில் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் மற்றும் இ-விசா மோசடி போன்ற விவகாரங்களை குறிப்பிட்டு அவர் இந்த சம்பவங்கள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னவென்றும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா கேள்வி எழுப்பினார். மேலும் நாட்டில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மையை தாம் அங்கீகரிப்பதாகவும், ஆனால் அதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது தற்போதைய அரசாங்கமோ உரிமை கொண்டாட முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். மாறாக இந்த ஸ்திரத்தன்மைக்காக முன்னதாக பாடுபட்டவர்கள் இந்த நேரத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு வடக்கு நுகேகொட, கம்பகா, எல்பிட்டிய, தங்காலை, காலி மற்றும் மாத்தறை காவல்துறை பிரிவுகளில் திட்டமிட்ட குற்றக்கும்பல்களின் செயற்பாடுகள் அதிகளவில் இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் நடக்கும் திட்டமிட்ட குற்றக்கும்பல்களின் செயற்பாடுகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் ஒரே வகையில் சட்ட ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலான ஆலோசனைகள் மற்றும் உத்தரவுகள் போலீஸ் கட்டளைகள் சட்டத்தின் கீழ் போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் அதிகளவான திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் செயற்பாடுகள் அதிகளவில் தென் மற்றும் மேல் மாகாணங்களிலே நடக்கின்றன. இவற்றில் கொழும்பு வடக்கு நுகேகொட, கம்பகா, எல்பிட்டிய, தங்காலை, காலி மற்றும் மாத்தறை போலீஸ் பிரிவுகளிலே அதிகளவான சம்பவங்கள் பதிவாகிறது எனவும் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நாடு முழுவதும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த புலனாய்வு பிரிவு, போலீஸ் உளவு பிரிவுகள் செயற்படுகின்றன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேட தேடுதல் மற்றும் ரோந்து நடவடிக்கைகளும் நடக்கின்றன எனவும் குற்றவாளிகள் தப்பிச் செல்ல முடியாத வகையில் விசேட பாதுகாப்பு கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடசாலை பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற பாலியல் கல்வியை உள்ளடக்குவதன் மூலம் சிறுவர்களை தவறான வழியில் திசை திருப்பும் திட்டம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
இலங்கை பாடசாலை பாடவிதானத்தில் பாலியல் கல்வியை உள்ளடக்குவது தொடர்பில் பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இந்த விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். பொருத்தமற்ற உள்ளடக்கங்களை சேர்ப்பதன் மூலம் மாணவர்களை பிழையாக வழிநடத்தப்படக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அமைப்புகளின் அழுத்தங்கள் காரணமாக எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பமாக உள்ள கல்வி மறுசீரமைப்புகளின் ஊடாக இந்த பாலியல் கல்வி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் நடைபெற்ற மத நிகழ்வொன்றில் பங்கேற்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தரம் 6 கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கும் பாலியல் கல்வி தொடர்பிலான கற்கை நெறியொன்றை உருவாக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக வகுப்பு ஆசிரியர்களை ஆயத்தப்படுத்துவதாகவும் இது தொடர்பில் கருத்தரங்குகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது கல்வியா, இது என்ன? இந்த பொறுப்பு பெற்றோரிடம் உள்ளது. தேவையான விடயங்களை பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது பெற்றோரின் கடமையாகும். பிள்ளைகள் வயது வரும்போது சில விடயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொறுப்பு பெற்றோருடையது. பெற்றோரை இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஓரின சேர்க்கை தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடும்ப கட்டுப்பாடு தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக கேள்விப்பட்டதாகவும் இந்த அனைத்து நடவடிக்கைகளின் பின்னணியிலும் நாட்டை அழிக்கும் சர்வதேச அமைப்புகள் இருக்கின்றன எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் அமைப்பின் குடும்ப நிர்வாக அமைப்பு பின்னணியில் நின்று செயற்படுகிறது எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
அரசாங்கத்திற்கும் கல்வி அமைச்சுக்கும் பணம் கொடுத்து தேவையான புத்தகங்களை அச்சிட்டு பிள்ளைகளை பிழையாக வழிநடத்த முயற்சிக்கப்படுகிறது எனவும் அவர் குற்றம் சுமத்தினார். எதிர்வரும் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் இந்த புதிய பாடங்கள் பாடசாலைகளில் கற்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தரம் 6இலிருந்து இந்த கற்றல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது எங்களது பிள்ளைகளை அழிக்க முயற்சிக்கும் நடவடிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வவுனியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வெற்றி வாகை சூடிய வீர வீராங்கனைகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டியிலேயே அரை மரதனில் முதலாம் இடத்தினையும் 5000 மீட்டரில் புதிய சாதனையையும் 1500 மீட்டரில் இரண்டாம் இடத்தையும் விகிர்தன் பெற்றுக் கொண்டதுடன் பரதிவட்டம் வீசலில் கிருசிகன் முதலாவது இடத்தையும் பளுதூக்கலில் கோசிகா முதலாம் இடத்தையும் பெற்று வவுனியா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். தேசிய மட்ட ரீதியில் வவுனியா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த குறித்த மூவருக்குமான கௌரவிப்பு நிகழ்வு வவுனியா தெற்கு வலயக்கல்வி பணிமனையின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதன்போது வவுனியா பழைய பேருந்து நிலையத்தருகே மாலை அணிவித்து பேண்ட் வாத்தியம் முழங்க வலயக்கல்வி அலுவலக மண்டபத்திலிருந்து அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மூவருக்கும் பொன்னாடை போர்த்தி பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டு நினைவு சின்னமும் வழங்கப்பட்டது.
ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவின் தலைநகர் லுவாண்டாவில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு 6 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அவர் அங்கோலா மற்றும் போட்ஸ்வானாவிற்கு செல்லும் முதல் இந்திய ஜனாதிபதி ஆவார். டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் அங்கோலா தலைநகர் லுவாண்டாவிற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு சென்றடைந்துள்ளார். அவருக்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அங்கோலாவின் ஜனாதிபதியை சந்தித்து இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து திரௌபதி முர்மு ஆலோசனை நடத்தவுள்ளார். அங்கோலா பயணத்தை முடித்துக்கொண்டு எதிர்வரும் 11ஆம் தேதி போட்ஸ்வானா செல்லவுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் 13ஆம் தேதி இந்தியா திரும்பவுள்ளார்.
தாக்குதல் நடவடிக்கைகளுக்காய் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
ஆப்கானிஸ்தானின் பயங்கரவாத கும்பலை குறிவைத்து கடந்த மாதம் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் 206 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தலிபான் நடத்திய தாக்குதலில் 23 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் மோதல் வெடிக்க கடந்த மாதம் கட்டார் மத்தியஸ்தத்தில் தற்காலிக போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனினும் நேற்று முன்தினம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடந்த மோதலில் 5 ஆப்கான் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நடந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக முறைப்பாடு, மேலதிக தகவல்களை வழங்குமாறும் கோரிக்கை. வடக்கின் அபிவிருத்திக்கு தடை ஏற்படுத்தும் அனுர அரசு, Sri Lanka நாடாளுமன்றத்தில் ஆவேசம் வெளியிட்ட ஸ்ரீதரன். அனுர தரப்புக்கு ஆதரவு கரம் நீட்டும் கர்ச, போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைக்கு வரவேற்பு. பொருத்தமற்ற பாலியல் கல்வி மூலம் பிள்ளைகளை திசை திருப்பும் திட்டம், கர்தினால் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் மீது தாக்குதல் உறுதி, ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.